மானியம் வந்து ப்ராசஸ் பண்ணி வாங்குறேன்.
ம் ம்
இப்போ பண்ணைக்கு பொருள்லாம் வச்சுட்டேன்.
ஆ
ஸோ மானியம் எனக்கு அமௌண்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு மாசத்துல எனக்கு வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அந்த காசை வந்து பர்சனலுக்காக வித்துட்டு யூஸ் பண்ணலாமா?
ம் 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 முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் இருக்கு சார்.
மாடெல்லாம் வித்துட்டு?
எனக்கு வந்து ஒரு பத்து லட்சம் ரூபா போதும், எனக்கு இவ்வளவு பெருசு தேவையில்லை, நான் வந்து சுருக்கமா சின்னதா பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க பண்ணிக்கலாம். அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பண்ணீங்கனாலும் முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்கும், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மானியம் கிடைக்கும். பால் உற்பத்திக்கான செய்யக்கூடிய எல்லா லைஃப் ஸ்டாக் அனிமல்ஸுமே கவர் ஆகும். எருமை கவர் ஆகும், மாடு கவர் ஆகும், ஒட்டகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கழுதை, ஆடு, இது எல்லாமே நீங்க பாலுக்காக பண்றீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து மானிய திட்டத்துல வந்து கவர் ஆகும். இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இது இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பண்ணை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மானிய திட்டத்துல தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருக்கக்கூடிய ஜோதி எருமை மாட்டு பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த பண்ணையில வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷமா இந்த பண்ணை இயங்கிட்டு வருது. ஸோ இந்த விவசாயிக்கு வந்து திரு ராஜேஷ்ன்ற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்ல Agri ஆபீசர்ல இருக்கக்கூடியவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொடுத்து ஒரு இருபது லட்ச ரூபா மத்திய அரசினோட மானிய திட்டத்துல இவருக்கு வந்து ஏழு லட்ச ரூபா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மானியத்துல வந்து இந்த பண்ணையை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய எருமை மாட்டுல இருந்து கீழே போடக்கூடிய கவு மேட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஷெட்டு, அதுக்கப்புறம் இந்த சிவில் ஒர்க்கு, இங்க கான்கிரீட் போடுறது முத கொண்டு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வந்து இந்த இருபது லட்சத்துல ஏழு லட்ச ரூபா வந்து மானியம்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வந்து நீங்க வந்து வேற மாவட்டத்துல இருக்கீங்க, நான் ஈரோடு இல்லை சார் அப்படின்னாலும் கிடையாது. நீங்க எந்த மாவட்டத்துல தமிழ்நாட்டுல இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது எலிஜிபிள் தான். ஸோ இந்த வீடியோல அதை பத்தி தான் பார்க்க போறோம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கங்க, நல்லா இருக்கேன். நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆக்சுவலா நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி போட்டிருந்தோம்.
ம்
நம்ம சென்னை, நீங்க வந்து ஈரோடு, லாங் டிஸ்டன்ஸ்ன்றதுனால முதல் வீடியோ வந்து நம்ம ஜூம் மீட்டிங் மூலயமா கண்டக்ட் பண்ணி போட்டிருந்தோம்.
ம் ம்
அதுக்கான வரவேற்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது சார்?
இல்ல, வரவேற்பு நல்லா நல்லா தான் இருந்ததுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர்த்துக்கு பக்கம் பார்த்துருக்காங்க. இது பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து நம்மளை தொடர்பு கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான சந்தேகங்களை நம்ம வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்தோம்.
ஓகே,
இதுல நம்ம நிறைய பேருக்கு பண்ணியும் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கு இந்த மாட்டு பண்ணை, எருமை பண்ணை, பால் உற்பத்திக்கான என்னென்ன இது இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல வரவேற்பு இருந்தது. இது வந்து என்ன திட்டம் அப்படின்னாங்க, இது வந்து மத்திய அரசினுடைய எம்எஸ்எம்இ திட்டங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்கான நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு மானியங்கள் இருக்கு. இப்போ பால் உற்பத்தி அப்படின்னா நம்ம எருமம் எருமை பண்ண வைக்கலாம், மாட்டு பண்ண வைக்கலாம், ஸோ நீங்க ஒட்டக பண்ண வைக்கலாம். ஸோ இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேற ஏதாவது இப்போ ஆடுல இருந்து நம்ம வந்து பால் உற்பத்தி பண்றோம் அந்த மாதிரி இருக்குனாலும் ஆட்டு பண்ண வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கழுதை கழுதை பண்ண கூட வைக்கலாம். பாலுக்காக ஒரு இருக்கக்கூடிய என்னென்ன என்னென்ன இதெல்லாம் அதெல்லாமே பண்ணலாம்.
சரிங்க சார். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ வந்து இது எப்படி சார் ஃபர்ஸ்ட் எப்படி மூவ் பண்றது, யாரை போய் சந்திக்கணும்?
அதாங்க இதுல முதல்ல என்ன அவங்களுக்கு அப்ளை பண்றவங்களுக்கு என்னென்ன தகுதி வேணுங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட் தேவையில்லை. அறுபது வயசு எழுபது வயசு கூட இருக்கலாம். பதினெட்டு வயசு கம்பல்சரி கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதே மாதிரி ஆண் பெண் இருவாளினர் டிரான்ஸ்ஜெண்டர் யார் வேணாலும் இதுல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வருமானம் அதி உச்சவரம்பு ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா இன்கம் சீலிங் எதுவுமே கிடையாது. ஸோ வருமானம் எவ்வளவு இருந்ததுனாலும் அவங்க வந்து இதுக்கு வந்து தகுதி தான். ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து இது தகுதி. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எந்த எல்லா கம்யூனிட்டிக்கும் எலிஜிபிலிட்டி இருக்கு. இப்போ எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்வேர்டு கம்யூனிட்டி அவங்களுக்கும் வந்து எலிஜிபிலிட்டி இருக்கு. இதுல என்ன அப்படின்னா ஃபார்வேர்டு கம்யூனிட்டிக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் வந்து மானியம் வந்து குறையும். ஸோ இப்போ இந்த மானியத்தை வந்து நான் சுருக்கமா சொல்றேன். இப்போ மொத்த திட்ட மதிப்புல இருபது லட்சம் திட்ட மதிப்பு வரைக்கும் போகலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்கும். ஆஹ் இதுல வந்து கிராம பஞ்சாயத்துல வருது அப்படின்னா முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம். இதுவே வந்து நகரப்புறத்துல வருது, டவுன் பஞ்சாயத்து இல்ல இதுல நகராட்சி பேரூராட்சி வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் தான் மானியம் கிடைக்கும். ஸோ மானியத்தை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. கிராம பஞ்சாயத்துனா முப்பத்தஞ்சு சதவீதம் செய்யக்கூடிய திட்ட மதிப்புல, நகரப்புறம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இருபத்தஞ்சு சதவீதம். இது ஒண்ணுங்க. இன்னொன்னு, இது வந்து கம்யூனிட்டி பேஸ் பண்ணியும் கொஞ்சம் பிரியுது. இப்போ வந்து ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, அதாவது இது உங்களுக்கு வந்து ஃபார்வேர்டு எஃப்சி கம்யூனிட்டி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுல மேலா இருக்காங்க ஆண் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் குறையும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கிராம பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் சொல்லியிருக்கேன் முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்கும் அப்படின்ட்டு. இது எல்லா கம்யூனிட்டிக்கும் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம். இதுவே எஃப்சி இருக்காரு, எஃப்சி வந்து ஒரு ஆண் அப்ளை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவருக்கு இருபத்தஞ்சு சதவீதம் தான் கிடைக்கும். கிராம பஞ்சாயத்தா இருந்தாலும் இருபத்தஞ்சு சதவீதம் தான் கிடைக்கும் அவங்களுக்கு. அப்ப எஃப்சிக்கு வந்து இது ஸ்கீம் வந்து பத்து சதவீதம் வந்து டிராபேக்கா அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அந்த எஃப்சி ஃபேமிலியில உமன் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உமன் கேட்டகரியில அவங்க வந்துருவாங்க. உமனுக்குன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் மானியங்க. ஸோ இந்த மானியம் இது இதுதான். ஆஹ் ஒண்ணு நான் சொன்னது வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், அப்பர் ஏஜ் லிமிட் கிடையாது. இன்கம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்கம் சீலிங், அப்பர் சீலிங் கிடையாது. இவ்வளவுதான் இருக்கணுங்கிறத நீங்க பத்து கோடி சம்பாரிச்சீங்கனாலும் நீங்க வந்து இந்த மானிய திட்டத்துல திட்டத்துல வந்து நீங்க பயன்பெற்றுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது கம்யூனிட்டி, எல்லா கம்யூனிட்டியுமே எலிஜிபிள், எல்லா பாலினமும் எலிஜிபிள் தான் இதுல. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ல என்னென்ன கவர் ஆகுங்கிறத நான் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷெட்டு போடுறதும் கவர் ஆகும். அது போக நீங்க இந்த சிவில் ஒர்க், இந்த மாதிரி சிவில் ஒர்க் பண்றதும் கவர் ஆகும். மாடு, எருமை, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பால் உற்பத்திக்கான செய்யக்கூடிய எல்லா லைஃப் ஸ்டாக் அனிமல்ஸுமே கவர் ஆகும். எருமை கவர் ஆகும், மாடு கவர் ஆகும், ஒட்டகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கழுதை, ஆடு, இது எல்லாமே நீங்க பாலுக்காக பண்றீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து மானிய திட்டத்துல வந்து கவர் ஆகும். இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இது இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பண்ணை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மானிய திட்டத்துல தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம். இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது எருமை இருக்குங்க. ஆஹ் நாற்பது எருமை வச்சிருக்காரு. இதுல நம்ம வந்து கண்ட்ரி, நம்ம நாட்டு எருமையும் இருக்கு. இதுல வந்து நம்ம இதுல வந்து முக்காவாசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் பஞ்சாப், குஜராத்தினுடைய முர்ரானுடைய பிரீடும் இருக்கு. ஸோ இதுல இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபா வந்து மானியம் வந்து நம்ம இவருக்கு பெற்றுக் கொடுத்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஷெட்டு, அதுக்கப்புறம் வந்து சிவில் ஒர்க்கு, அதாவது காங்கிரீட் போடுறது, இந்த தொட்டி கட்டுறது, பைப் லைன் சிஸ்டம், வேற ஏதாவது உங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் வர்றது, அதுக்கப்புறம் மேட்டு, இப்போ மாடுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்டு போடுறது, மேட்டும் கவர் ஆகும். வேற இந்த எக்யூப்மெண்ட்ஸ், இப்போ இந்த சாஃப் கட்டுரு, இதுக்கு உண்டான தீவனம் நறுக்கிறதுக்கு உண்டான சாஃப் கட்டுரு, பால் கறக்கிற மிஷினு, அதுக்கப்புறம் நீங்க பாத்திரம் வாங்குவீங்க, பால் கறக்கிறதுக்கு உண்டான பாத்திரம் வாங்குவீங்க, வெசல்ஸ், அதுக்கப்புறம் ஒரு நூறு லிட்டரு இல்ல ஐம்பது லிட்டர் can வாங்கணும். அது எல்லாமே வந்து இந்த மாநில திட்டத்துல வந்து கவர் ஆகுங்க. அதான் அதிகபட்சம் இருபது லட்சம் வரைக்கும் போகலாம். இதுல வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் இருக்கு. சார் எனக்கு வந்து ஒரு பத்து லட்சம் ரூபா போதும், எனக்கு இவ்வளவு பெருசு தேவையில்லை, நான் வந்து சுருக்கமா சின்னதா பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க பண்ணிக்கலாம். அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பண்ணீங்கனாலும் முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்கும், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மானியம் கிடைக்கும்.
சரிங்க சார். இதுல இப்போ மாடோ பசு மாடோ வாங்கினா எருமை மாடோ வாங்கினா மா மாடுக்குமே மானியம் கவர் ஆகுமா?
ஆமா, மாடுக்குமே தான். நான் தான் சொன்னேன் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகும். மாடு, உங்களுக்கு சிவில் ஒர்க்கு எல்லாமே கவர் ஆகும். இப்ப ஆனா அந்த மாடுக்கு வந்து வந்து சீலிங் லிமிட் இருக்குங்க. இப்ப நபார்டு வந்து ரேட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு மாடுக்கு வந்து இவ்வளவுதான் ரேட்டு. அதாவது இப்போ ஒரு மாடை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நீங்க வாங்கலாம். இப்ப எருமை வந்து ரெண்டு லட்சம் ரூபா வருது சார், நான் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அப்படி வாங்க முடியுமானா முடியாது. ஸோ எருமையை பொறுத்த வரைக்கும் லிமிட் இருக்கு.
அதுக்குன்னு குறிப்பிட்ட லிமிட் இருக்கு, மாடு வாங்குறதுக்குன்னு குறிப்பிட்ட லிமிட் இருக்கு
ஆமா, எருமையை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கலாம் இருபது லட்சத்துல
அந்த இருபது லட்சத்துல. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மிஷினரிஸ், கவு மேட்டு, ஷெட்டு அது மாதிரி போட்டுக்கலாம்.
மிஷினரிஸ் வாங்கிக்கலாம். இது போக, ஆமா, இது போக வந்து பாத்தீங்கன்னா இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போக இப்ப நீங்க மாடு வாங்குறீங்க, இப்ப மாடு வந்து இப்ப எனக்கு வந்து பால் பணம் வந்து ஒரு ஒரு மாசம் கழிச்சு தான் வரும், அதுக்கு உண்ட அது வரைக்கும் நான் வந்து மாடுக்கு உண்டான தீவன செலவு எனக்கு இருக்கு அப்படின்னா அது நடப்பு மூலம் மூலதனம்னு சொல்லுவோம். ஸோ அதுவுமே வந்து நீங்க ப்ராஜெக்ட்ல வந்து அதிகபட்சம் நாற்பது சதவீதம் வரைக்கும் நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நாலு லட்ச ரூபா வரைக்கும், இருபது லட்சம்னா நாலு லட்ச ரூபா வரைக்கும் நீங்க வந்து சாரி எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்து நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நடப்பு மூலதனம் அதிகபட்சம் திட்ட மதிப்புல நாற்பது சதவீதம் வரைக்கும் நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அது போக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்றது, மாடு பண்றது எல்லாமே நம்ம வந்து இதில் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஸோ அடுத்தது இது எப்படி வந்து ப்ராசஸ்ங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல் கட்டமா இதுல ஏன்னா நான் நாங்க ஏற்கனவே நம்ம வீடியோல சொல்லியிருக்கோம், இதுல ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதுல கிட்டத்தட்ட வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்மளுக்கு தொடர்பு கொண்டு பேசினாங்க. இதுல என்ன அப்படின்னா நிறைய பேர் முழுமையா வீடியோ பார்க்காதே வந்து நம்மளுக்கு தொடர்பு கொண்டுடுறாங்க. பட் முக்கியமா முதல் கட்டம், சார் நான் வந்து ஒரு மாட்டு பண்ணை எருமை பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறேன், இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னா நீங்க முதல்ல வந்து என்னன்னா திட்ட மதிப்பு எவ்வளவுங்கிறத முடிவு பண்ணுங்க. இருபது லட்சத்துக்கு பண்றீங்களா இல்ல பத்து லட்சமா பாஞ்சு லட்சத்துக்கு பண்ண போறீங்களாங்கிறத முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எங்க வந்து வரவு செலவு பேங்க்ல பண்ணிட்டு இருக்கீங்களோ முதல் கட்டமா பேங்க்ல நீங்க அப்ரோச் பண்ணி லோனுக்கு வந்து நீங்க பேசிடணும். நம்ம வந்து மானியத்துக்கு உண்டான என்டையர் சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். பட் லோனுக்கு உண்டான சப்போர்ட் நீங்க தான் பார்க்கணும். ஏன்னா அது உங்களுக்கு சிபில் சிபில் கரெக்டா இருக்காங்கிறது பேங்க்ல பார்ப்பாங்க, வேற ஏதாவது அடமானம் தேவைப்படுதாங்கிறது கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க வந்து பேங்க்ல வந்து முன்கூட்டியே நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க பேங்க் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா அப்படிங்கறத நீங்க பேங்கை வந்து அப்ரோச் பண்ணி நீங்க வந்து அதை வந்து கொடுக்கறதா அப்படிங்கறத நீங்க வந்து தெளிவா வந்து நீங்க வந்து கேட்டுக்கணும். ஒண்ணு. அடுத்தது பேங்க் வந்து நீங்க ஓகே பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுவோம். கவர்மெண்ட்ல இருந்து உங்க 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 அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆச்சுன்னா அடுத்தது பேங்க்குக்கு அனுப்புவாங்க. பேங்க் வந்து லோன் கொடுக்கும். லோன் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஷெட்டு போடுறது, மாடு வாங்குறது, இதெல்லாம் அதுக்கப்புறம் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். ஸோ லோனு ரிலீஸ் ஆனதுல இருந்து ஒரு ஆறு மாசம் அதிகபட்சம், நான் சொல்றது ஒரு மூணு மாசத்துல இருந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள மானியம் வந்து பேங்க்குக்கு வரும். இதுதான் வந்து என்டையர் ப்ராசஸ்ங்க. பட் முக்கியமான இது என்ன அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி பேங்க் சைட்ல நீங்க வந்து லோனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா நம்ம என்டையர் சப்போர்ட் வந்து நம்ம வந்து மா மானியம் வாங்குறதுக்கு உண்டான என்டையர் சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்க சார். இப்போ பேங்க்னா குறிப்பிட்ட பேங்க் இருக்கா, எந்த பேங்க்ல வேணாலும்?
இல்ல பேங்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னாங்க, நம்ம வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலையும் பண்ணலாம், பிரைவேட் பேங்க்ஸ்லயும் பண்ணலாம். இன்னொன்னு ரூரல் பேங்க்ஸ்னு இருக்கு, அதுலயும் பண்ணலாம். ரூரல் பேங்க்ஸ்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு கிராம பேங்க் இருக்கு, அதுலயும் பண்ணலாம். Private banks H D F C, Karur Vysya bank, உங்களுக்கு ஃபெடரல் பேங்க், இந்த மாதிரி இதுலயும் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கினா இப்போ நீங்க உங்களுக்கு State Bank, Canara Bank, Indian Bank, Bank of Baroda, Bank of India, அதுக்கப்புறம் சிட்டி யூனியன் பேங்க், இந்த மாதிரி எல்லா பேங்க்லயுமே நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு இதுங்க.
ஒரு கால்நடை வைக்கணும்னு விரும்புறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் இருக்குங்க. நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு வந்து அதிகபட்சம் முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து அரசு தரப்புல இருந்து கொடுக்குறாங்க.
அது எல்லாரும் பயன் நிறைய பேருக்கு இதை பத்தி தெரியறது இல்லை. ஸோ தெரிஞ்சா இது வந்து அவங்களுக்கு வந்து ஏன்னா பெரிய ஒரு ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து அவங்களுக்கு வந்து குறையும்.
ஆமாம் ப்ரோ, இப்போ இது தெரியப்படுத்துறது மூலயமா நிறைய விவசாயிகள் பயனடைவாங்க.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து இப்போ மிஷினரி வாங்குறது, chaff cutter, milking machine, so இதெல்லாம் வாங்குறப்போ அவங்களுக்கு எல்லாமே இதில் கவர் ஆகிடும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து இருபது மாடு இருக்குங்கிறப்போ கையில பீச்சருங்கிறது ரொம்ப சிரமமா இருக்குங்க. மில்கிங் மிஷின்னா அவங்க ஒரு ரெண்டு மிஷின் வாங்கினாங்கன்னா கூட அவங்களுக்கு, ஏன்னா காலையிலயும் பால் கறக்கணும், சாயந்தரம் பால் கறக்கணும், அது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா காம்பனண்ட்டும் அந்த பண்ணைக்கு உண்டான தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நீங்க அந்த ஸ்கீம்ல கவர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார். சார் இப்போ நீங்கள் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறீங்க சார் ஈரோட்டில்?
நான் வந்து நான் வந்து தனிப்பட்ட முறையில இந்த மாதிரி மானியங்கள் வாங்கி கொடுக்கறது வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. அது ஃபார்மர்ஸ்க்கு உண்டான என்டையர் சப்போர்ட் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். இது மாட்டு பண்ணைக்குன்னு மட்டும் கிடையாது, எல்லா வகையான மா இது மானிய திட்டமும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். மாநில அரசனுடைய மானிய திட்டம், மத்திய அரசனுடைய மானிய திட்டம், அதே மாதிரி பல்வேறு துறைகளினுடைய மானிய திட்டங்கள் இருக்கு. இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபுட் ப்ராசஸிங்னுடைய ஸ்கீம்ஸ் இருக்குங்க, அனிமல் ஹஸ்பண்டரினுடைய ஸ்கீம்ஸ் இருக்கு, எம்எஸ்எம்இனுடைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அந்த மாதிரி பல ஸ்கீம்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாடு வளர்க்கறதுக்கு மட்டும் கிடையாது. இப்போ பால்ல இருந்து நீங்க வந்து வேல்யூ அடிஷன் பண்றீங்க. இப்போ நான் வந்து பால்ல இருந்து வெண்ணெய் எடுக்கிறேன், அதுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போடுறேன், இல்ல சீஸ் பண்றேன், அந்த மாதிரி இதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து மா மானியங்கள் இருக்கு.
ஓகேங்க சார். ஒரு சில சந்தேகம் சார், கேட்கலாமா?
ம் சொல்லுங்க.
ஆ சார், இப்போ வந்து நான் வந்து ஒரு மானியம் வந்து ப்ராசஸ் பண்ணி வாங்குறேன்.
ம் ம்
இப்போ பண்ணைக்கு பொருள்லாம் வச்சுட்டேன்.
ஆ
ஸோ மானியம் எனக்கு அமௌண்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு மாசத்துல எனக்கு வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அந்த காசை வந்து பர்சனலுக்காக வித்துட்டு யூஸ் பண்ணலாமா?
ம் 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 இல்ல ஆக்சுவலா வந்து அது அப்படி இல்லைங்க.
மாடெல்லாம் வித்துட்டு
ஏன்னா எதுக்காக அப்படின்னா நீங்க மானியம் வந்து கொடுக்கறது வந்து எதுக்காக அப்படின்னா நீங்க தொழில் செய்யணும், அந்த தொழில்னால வேலை வாய்ப்பு உருவாகணும் அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து ஸ்கீமோட மெயின் நோக்கமே. இப்போ நீங்க வந்து லோன் வாங்குறீங்க, லோன் வாங்கி மானியம் வாங்குறீங்க. மானியம் வாங்குனதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க ஒரு மூணு வருஷமாவது வந்து இந்த தொழில் நடக்கணும். ஸோ மானியம் வந்து உங்களுக்கு வராது, பேங்க்குக்கு தான் போகும். பேங்க் கஸ்டடியில அதை வச்சிருப்பாங்க. த்ரீ இயர்ஸ் வந்து லாக்இன் பீரியடு பேங்கோட இதுல இருக்கும். மூணு வருஷம் கடைசியில வந்து தொழில் நடக்குதா அப்படின்னு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. தொழில் இருந்தால் மட்டும்தான் வந்து பேங்க்குக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அது உங்க லோன் அக்கௌண்டோட அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்ல தொழில் இல்ல அப்படின்னா கவர்மெண்ட் வந்து பேங்க்ல இருக்கிற மானியத்தை அப்படியே திருப்பி வாங்கிடுவாங்க. ஸோ குறைஞ்சபட்சம் நீங்க மூணு வருஷமாவது அந்த தொழில் செய்யணும்.
அதுக்கப்புறம் தான் நமக்கு கிரெடிட் ஆகும்.
இல்ல இல்ல மானியம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னேன் முதல்லயே சொல்லியிருக்கேன், லோன் ரிலீஸ் ஆனதுல இருந்து ஒரு மூணு டு ஆறு மாசத்துல பேங்க்குக்கு மானியம் வந்துடும்.
ம்
ஸோ என்னைக்கு மானியம் வருதோ அன்னையிலிருந்து உங்களுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு வட்டி வராது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சொந்த முதலீடா அஞ்சு சதவீதம் போடணும். நீங்க அஞ்சு சதவீதம்னா ஒரு லட்சம் ரூபாய் நீங்க போடணும். மீதி பத்தொன்பது லட்சம், அதாவது வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து லோன். ஸோ இப்போ நீங்க பத்தொன்பது லட்சம் லோன் வாங்கிடுறீங்க. லோன் வாங்கினதுல இருந்து ஒரு ஆறு மாசத்துல மானியம் பேங்க்குக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த ஆறாவது மாசத்துல இருந்து அந்த ஏழு லட்சம் ரூபாய்க்கு வட்டி வராது. மீதி உள்ள பன்னெண்டு லட்சத்துக்கு மட்டும் நீங்க வட்டி கட்டணும். ஸோ இது இது இப்படியே கட்டிட்டு இருப்பீங்க. மூணு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா பேங்க்கில் இருக்கிற மானியத்தை வந்து உங்க லோன் அக்கௌண்ட்ல போட்டு கழிப்பாங்க. அப் அதுக்கப்புறம் நீங்க க்ளோஸ் பண்றதுன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். இப்போ இந்த பண்ணைக்கு வந்திருக்கோம் சார். இந்த பண்ணையோட உரிமையாளரும் மானியம் மூலியமா தான் இந்த இருபது லட்சம் மானியம் மூலியமா தான் வாங்கியிருக்காரு சொன்னீங்க.
ம் கரெக்ட், கண்டிப்பா கண்டி.
அவரை சந்திச்சு நம்ம கேட்கலாமா? ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
உங்க பேரு உங்க ஊர் ஐயா?
என் பேர் ஜோதி சுப்பிரமணி. ஈரோடு பக்கத்தில் அரவணக்கு மேட்டுப்பாளையம்.
ஓகே சரிங்க. இப்போ இது உங்களோட பண்ணை தானங்க ஐயா?
எ- எங்களோட தான்.
சரிங்க. இப்போ நீங்க வந்து இந்த மத்திய அரசோட மானியத்துல தான் நீங்க வந்து இந்த இருபது லட்ச ரூபா ஸ்கீம்ல நிறைய பயனடைஞ்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஐயா உங்களுக்கு இந்த மானிய ஸ்கீம் வந்து எப்படி தெரிய வந்தது, எப்படி உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு?
பண்ணோம் எங்களுக்கு தெரியாது. அவர் சாரு சொல்லித்தான், அப்புறம் அவர்கிட்ட சொல்லி அவர் சொல்லித்தான் அவர் தான் ஏற்பாடு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாருங்க.
சரிங்க
ஸோ அதாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஃபார்மர்ஸ்க்கு உண்டான என்டையர் சப்போர்ட் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து மாடு வளர்க்கல ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. ஏற்கனவே கொஞ்சம் மாடுகள் வச்சிருந்தாரு, எருமம் வச்சிருந்தாப்புல. ஸோ இவருக்கு வந்து இன்னும் நிறைய பண்ணுங்கிற ஆர்வம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா இவருக்கு இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குங்கிறத நம்ம சொல்லி இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பேங்க்லயும் நம்ம பேசி லோன் அரேஞ்ச் பண்ணி இவருக்கு வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எருமை வச்சிருக்காரு. இப்போ ஒரு நாளைக்கு வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குறீங்க?
ஒரு ரெண்டாயிரம் சேர்ந்து ஒரு நூற்றி நூற்றி எழுபது லிட்டர் கொடுப்போம்.
ரெண்டு நேரம் சேர்ந்து நூத்தி எழுபது லிட்டர் கொடுக்குறீங்க. இப்போ ஒரு லிட்டருக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது?
ஒரு இப்போ எழு எழுபத்தஞ்சி ரூபா கொடுக்குறாங்க.
எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. ஓகே. இப்போ நீங்களே இது சமாளிக்கிறீங்களா இல்ல வேற ஆட்கள் வச்சிருக்கீங்களா?
நாங்கள் நாங்களும் சமாளிக்கிறோம், ஆளும் வச்சிருக்கிறோம்.
ஆட்கள் இருக்காங்க. Okay okay. So நான் அதான் இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முக்கியமா வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு உண்டான மானிய மா இது மானிய திட்டம். அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா லேபர் வந்து தேவை. ஏன்னா இவ்வளவு பெரிய செட்டப் அப்படிங்கிறதுக்கு லேபர் இல்லாத எதுவுமே பண்ண முடியாது. கட்டாயமா வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கணுங்கிறது தான் ஸ்கீமோட நோக்கமும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மானியமும் தர்றாங்க.
சரிங்க சார். இப்போ நீங்க என்னெல்லாம் இதுல பயனடைஞ்சீங்க இந்த மானியத்துல, என்னெல்லாம் நீங்க வாங்குனீங்க இந்த முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு, அதை சொல்ல முடியுமா?
எங்கெல்லாம் எருமை வாங்கினோம், செட்டு போட்டோம். அப்புறம் அதில் அதுக்கு உண்டான பொருள் எல்லாமே வாங்கினோம்.
ம்
முன்னே இருந்தது மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணோம்.
ஓகே. Agri மெஷினரிலாம் வாங்குனீங்களா?
ஆ Agri machine, பால் கறக்கிற மிஷினு எல்லாமே வாங்கினோம்.
பால் கறக்கிற இயந்திரம்.
எது எது தேவையோ அது எல்லாமே வாங்கிட்டோம்.
ஓகே சரிங்க. ஸோ இப்போ நீங்க பயனடைஞ்ச மாதிரி உங்களோட நண்பருக்கெல்லாம் சொல்றீங்களா இந்த ஸ்கீம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க?
ம் சொல்கிறேன் சொல்கிறாங்க.
Okay okay okay.
ஸோ இதை நம்ம சேனல் மூலயமா நீங்க மீண்டும் தெரியப்படுத்திருக்கீங்க சார். இந்த மாதிரி மத்திய அரசோட ஸ்கீமை நம்மளோட அஹ், இந்த விவசாய சேனல்ல நம்ம போடுறப்ப அவங்களும் பயனடைவாங்க. ஸோ தொடர்ந்து நாங்களும் நிறைய வீடியோஸ் உங்க அஹ், கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க தெரியப்படுத்துறது மூலயமா நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ இவரு ப இந்த பண்ணையாளர் பயனடைஞ்ச மாதிரி அஹ், நிறைய பண்ணையாளர்களும் பயனடையணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம் சார்.
கட்டாயமா கட்டாயமா.
நன்றி.
நன்றி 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 நன்றி.